Shipping and Logistics துறையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கனகராஜ். நான் இன்னைக்கு வந்திருக்கிறது Glottis Limited என்கிற நிறுவனத்திற்கு. இதனுடைய டைரக்டர் திரு மணி அவர்களையும் திரு ராம் அவர்களையும் நான் இன்னைக்கு இன்டர்வியூ பண்ண போறேன். வாங்க, சில கேள்விகள் அவங்ககிட்ட கேட்கலாம். வணக்கம் ராம் சார். எக்ஸிம் இந்தியா சார்பாக முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் சார்.
ராம் சார், நீங்க உங்களுடைய கேரியர் லாஜிஸ்டிக்ஸ் எப்படி இந்த துறைக்கு வந்தீங்க? இப்போ நம்ம கம்பெனி பத்தி தெரியும், Glottis Logistics. நீங்க உங்களுடைய ஆரம்ப நாட்களை பத்தி சொல்ல முடியுமா?
வணக்கம், thank you so much. ஆமாம், அந்த கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆமாம், இது என்னோடய பழைய நினைவுகளை தூண்டுது எல்லாமே. 21 வருஷத்துக்கு முன்னாடி நானும் என்னோட பார்ட்னரும் ஒரு Manikandan ரெண்டு பேரும் வந்து ஜீனா அண்ட் கம்பெனின்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணோம். அங்கேருந்தான் இதோட ஆசைகள் எண்ணங்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பிச்சிச்சு.
லெஸ் தென் கண்டெய்னர் லோடு அப்படின்ற மாதிரி இந்த ப்ராடக்ட், அந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டில் ஸ்டார்ட் பண்ணோம் கேரியரை. 2 இயர்ஸ் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். Then we started this company around 2004, end of the 2004இல் இந்த கம்பெனி Glottis start பண்ணோம். அது
சார், உங்களுடைய Glottis நிறுவனத்துடைய உங்க சர்வீசஸ் பத்தி, கம்பெனியுடைய சர்வீசஸ் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? எந்தெந்த ஆக்டிவிட்டீஸ்ல நீங்க இருக்கீங்க?
ஓகே, நாங்கள் பார்த்தோன்னா ஃபுல் கண்டெய்னர் லோட் பண்ணுறோம், less than load containers handle பண்ணுறோம், ஷிப்மெண்ட்ஸு, ஓடிசி கண்டெய்னர்ஸ் ஹேண்டில் பண்ணுறோம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, வேர் ஹவுஸ் சர்வீசஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் ஸ்பெஷல்ஸ் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம். Then more than air freight பண்ணிகிட்ருக்கோம். Then air imports and sea imports both.
Sir, நீங்க 21 வருடமா இந்த கம்பெனி, இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டு வருகிறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஏன்டா இந்த லாஜிஸ்டிக்ஸ் துறைக்கு சூஸ் பண்ணேன்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா?
அப்படி தோணல் வந்தது கிடையாது. சேலஞ்சஸ் இருந்திருக்கு, பட் ஆனால் என்றைக்குமே அப்படி நினச்சது கிடையாது.
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அப்படி நினச்சதே கிடையாது. ஏன்னா இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் நிறைய கொடுக்கும். அதாவது நம்ம வந்து துவண்டு போய் நிற்காம நம்ம வந்து பீப்புளை கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மட்டும்தான் அந்த தொழில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஐடியாஸ் வந்து உந்துதல் உங்களுக்குள்ளே நிறையா இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருப்போம், நம்ம இந்த உந்துதல் உள்ளுக்குள்ளே நிறையா இருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இதை மாதிரி நினச்சது கிடையாது இது வரைக்கும்.
நன்றி. இன்னைக்கு நிறைய பேர் இந்த துறைக்கு வராங்க, லாஜிஸ்டிக்ஸ் துறைக்கு நிறைய புது நபர்கள் நிறைய பேர் படிச்சுட்டு எல்லாம் வராங்க. இவங்களுக்கு உங்களுடைய அனுபவத்திலான ஒரு ஆலோசனை என்ன?
பொறுமை நிறைய தேவை. உடனே வந்து சக்ஸஸ்ங்கிறத உடனே நம்ம மீட் பண்ண முடியாது, அச்சீவ் பண்ண முடியாது.
ஹார்ட் ஒர்க், கமிட்மெண்ட் இருக்கணும். ஃபெயிலியர்ஸ் இருக்கலாம், பட் ஆனால் ட்ரீமை சேஸ் பண்ணிகிட்டு இருக்கணும்.
நம்ம கூட வந்தவங்க வேகமாக போயிட்டு வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்காம பொறுமையாக எதுவும் செயல்படுத்தினா வெற்றி கண்டிப்பாக வரும்.
சார், ஒரு நிறுவனத்துடைய மூலதனம் அவங்களுடைய பணியாளர்கள். நீங்க உங்க பணியாளர்களை எப்படி வச்சிருக்கீங்க சார் உங்களுடைய ஸ்டாஃப்ஸை?
ஓகே, எங்கள் கம்பெனியில் எல்லாம் ஃபேமிலி தான். இது ஸ்டாஃப்ஸ்னு கூட ரெண்டாவது தான் பற்றுவோம். ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இதெல்லாமே. எல்லாமே எங்களோட ஒரு ஒரு தூண்கள் தான். ஸோ இவங்க இல்லாமல் நாங்கள் இன்னைக்கு கிடையாது. ஸோ அவங்களுக்கு தான் முதல் வெற்றி இதில். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும், நானும் மணிகண்டன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊந்துதல் தான் அவங்களுக்கு கொடுத்துருந்தோமே தவிர இவங்க தான் எல்லாத்துக்குமே காரணம்.
நண்பர்களே, நீங்க அந்த இன்டர்வியூவை பார்த்துருப்பீங்க. நான் நிறைய கேள்விகள் கேட்டேன். அவங்க எப்படி இந்த துறைக்கு வந்தாங்க, இந்த லாஜிஸ்டிக் துறைக்கு எப்படி வந்தாங்க, இன்னைக்கு அந்த என்ன நிலைமையில இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்க. அவங்களுடைய ஆரம்பம் வந்து ஒரு சாதாரணமாக தான் ஆரம்பிச்சாங்க. ராம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு சின்ன நிலைமையில தான் ஆரம்பிச்சோம், ஆனா எங்ககிட்ட முயற்சி இருந்துச்சு, அதற்கான முயற்சி இருந்துச்சு, அதனால தான் இந்த நிலைமையை அடைய முடிஞ்சது. இன்னும் அடுத்த லக்க நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. ஒரு தமிழ் பழமொழி இருக்கு, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு. நண்பர்களே, லாஜிஸ்டிக் துறையில எந்த அளவு நம்ம முயற்சி பண்றோமோ, எந்த அளவு நம்ம ஒரு உற்சாகமா வேலை செய்யறோமோ, அந்த அளவுக்கு தான் நம்ம ஒரு உயர்ந்த நிலைமையை அடைய முடியும் என்பதற்கு இவர்கள் ஒரு சாட்சி. ஸோ thank you இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு.